கஞ்சா அடிக்கிற அளவுக்கு இந்த சூழலை கொண்டு வந்து விட்டது யாருங்கிற ஒரு கேள்விதான். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சா பறிமுதல் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க டிவில போறாங்க, எட்டு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் பறிமுதல் செய்யப்படுகின்ற கஞ்சாவை கொளுத்துவதற்கு ஒரே ஒரு இடம் தான் இருக்கு, அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு இடம். எட்டு கிலோங்கிறான், பத்து கிலோங்கிறான், ஐநூறு கிலோங்கிறான், இன்னும் எவ்வளவோ கிலோ கிலோ கிலோங்கிறான். இன்னும் உள்நாட்டு கஞ்சா, வெளிநாட்டு கஞ்சா, மெத்தா பெட்டமைன் என்று சொல்லிட்டு எங்கெங்க இருந்து வந்த பெட்டமைன் எல்லாம் வருதே. எங்கடா அழிக்கிறாங்கன்னா இங்க அழிக்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க, பறிமுதல் செய்யப்படுகின்ற அனைத்து கஞ்சாக்களும் அழிக்கப்படவில்லை. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் அவர்கள் கீழே இயங்குகின்ற பல்வேறு அமைப்புகளுக்கும் குத்தகைக்கு விடுறாங்க. இதான் நடந்துட்டு இருக்கு, இதான் நடந்துட்டு இருக்கு.